அது மாதிரி பச்சை கலர்ல துண்டு போட்டுக்கிறது, பச்சையில ட்ரெஸ் பண்றது, தலையில முடிச்சு போட்டுக்கிறது, இதெல்லாம் சூஃபிகளுடைய வழக்கம். இப்போ நான் ஒரு பகுதி மட்டும் சொல்றேன். இவங்க நிறைய மிராக்கிள்ஸ்லாம் உலகத்துல பண்ணுவாங்க, எதையும் பெருசா பேச மாட்டாங்க. ஒரு சம்பவம் சொல்லட்டுமா? அசன் அப்படின்னு ஒரு சூஃபியும் ராபியா அப்படின்னு ஒரு லேடி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த பேச்சில் ஒரு டிஸ்கஷன் வருது. பாருங்களேன், நீங்கள் காற்றில் பறப்பீர்களாமே அப்படின்னு கேட்கிறான். காற்றில் நீங்கள் பறப்பீர்களாமே. சார், காத்துல ஒருத்தர் பறக்கிறார்னா எவ்வளவு பெரிய மிராக்கிள் அது. ஒருத்தர் காத்துல பறக்கிறார்னா அது மிராக்கிள் தானே. அதை கேட்கிறாங்க. யார்கிட்ட? ராபியா அப்படிங்கிறவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்கள் காற்றில் பறப்பீர்களாமே. அவ பதில் என்ன தெரியுமா? இது என்ன பெரிய விஷயம், செத்த பிணங்களை தின்னுகிற பறவைகளும் அதைத்தான் செய்கின்றன. செத்த பிணங்களை தின்னும் பறவைகளும் அதைத்தான் செய்கின்றன. நீங்கள் பறவைகளை பெரியதாக நினைக்கிறீர்களா அப்படின்னா, அதாவது நான் காத்துல பறக்கிறேங்கிறதுக்காக பெரிய ஆள் இல்லைங்கிறார். அடுத்தது, நீங்கள் தண்ணீரில் மிதப்பீர்களாமே, நீங்கள் தண்ணீரில் மிதப்பீர்களாமே. அவ சொன்ன பதில் தெரியுமா? மீன் நாள்தோறும் அதைத்தான் செய்கிறது. ஒரு மீன் நாள்தோறும் அதைத்தான் செய்கிறது. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? சோ அற்புதங்களும் அதிசயங்களும் செய்வதால் யாரும் கடவுளாகிவிட முடியாது. கடவுளானவர்கள் அற்புதங்களும் அதிசயங்களும் செய்ய முடியும். அந்த ரிவர்ஸ் புரிஞ்சுக்கணும். அவங்க போற ஸ்டேஜில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. They can do wonders, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனா இதை பண்றதுக்காக அவங்க வரல. அவங்க வெரி பர்பஸ் இது கிடையாது. இந்த மாதிரி சாயிநாதர் செய்த அற்புதங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய அற்புதங்களுடைய வாழ்க்கையில பண்ணியிருக்கிறார். ஆனால் அவற்றை மிகைப்படுத்துவதோ அவற்றை உங்கள் முன்பு பதிவு செய்வதோ என்னுடைய பேச்சின் நோக்கம் அல்ல. ஏனென்றால் அது அவர்களுக்கு சாதாரணமான விஷயம். அவர்கள் அதை ஒரு பெரிதாகவே நினைப்பதில்லை. அவருடைய உண்மையான நோக்கம் சொல்லட்டுமா? டு எலிவேட் ஹியூமன் பீயிங்ஸ், நம்மை உயர்த்துவதற்காக வருகிறார். நம்மில் இருக்கிற அழுக்கை களைவதற்காக வருகிறார்கள். அவர்கள் செம்பை தங்கமாக்க வரவில்லை. இந்த களிம்பு ஏறுகிற மனமாகிய செம்பை களிம்பில்லாத தங்கமாக மாற்றுவதைத்தான் மிகப்பெரிய வேலையாக அவர்கள் செய்ய விரும்புகிறார். உங்க பர்பஸ். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பொன் மேலேயோ பொருள் மேலேயோ பற்று இருக்குமானா அவர்களை சாயி பெரிதாக நினைப்பதில்லை. ஒரு முறை உட்கார்ந்திருக்கார் அவருடைய துவாரகா மாயி, அதுல உட்கார்ந்திருக்கார் அவரு. அவர் உட்கார ஸ்டைலே தெரியும், அதுவே ஒரு தனி அழகு. உட்கார்ந்திருக்கார் அவர். அப்போ ஒரு பல்லக்கு வந்து நின்னுது. இப்படி பார்க்கிறாரு, யாரு அப்படி ரொம்ப கோபமா பேசுவார் சில சமயத்துல, யாரு அப்படின்னு. அந்த பல்லக்குடைய திரைச்சீலை விலகுது. அது உள்ள ஒரு மகாராணி, அழகான ஒரு மகாராணி உட்கார்ந்துருக்கிறார். என்ன விஷயம்னு கேளு அப்படின்னு, அவளுக்கு என்ன விஷயம்னு கேளு அப்படின்னு. அந்த பல்லக்கு கிட்ட போய் அந்த பல்லக்குலேருந்து சேவகர்கள் பாருங்க பாத்திரம் பாத்திரமா எடுத்துட்டு வந்து இவருக்கு முன்னாடி வைக்கிறாங்க. கோல்டு எல்லாமே தங்கம், வரிசையா தங்கம் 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 தங்கமா எல்லாத்தையும் வைக்கிறாங்க, எல்லாத்தையும் வைக்கிறாங்க. அதை இப்படியே பார்த்தார்.
இப்படி பார்த்துட்டு எதுக்கு கேள அவட்ட அப்படி. அவ ஒண்ணுமே பேசல, அந்த மகாராணி ஒண்ணுமே பேசல. அப்ப என்ன நினைக்கிறா, பெரிய பொண்ணையும் பொருளையும் கொடுத்துட்டா இவர் நம்மளை மதிக்க ஆரம்பிப்பாரு அப்படிங்கிற எண்ணத்திலேயோ பல்லக்க விட்டு அவ இறங்கவே இல்லை. அவ அகங்காரம் குறையவே இல்லை. வெறும் தங்கத்தை எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க, அந்த சேவகர்கள்லாம் முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ சாயி ஒரு கேள்வி கேட்கிறார், கூடவே இருக்கிற மகாசல்பாத்தியை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு, எது தங்கம்னு கேட்டார். இந்த கேள்வி ரொம்ப ஷார்ப். இங்கு எது தங்கம் அப்படின்னு கேட்டார். அவர் பாத்திரத்தை பார்த்தார், சாயியை பார்த்தார், சாய்நாதர் திருவடியில விழுந்தார். இதற்கு மேலான தங்கம் இங்கு இல்லை என்றார். சாய்நாதர் திருவடியில விழுந்து இதற்கு மேலான தங்கம் இது இல்லை. அடுத்த கேள்வி கேட்டார், உனக்கு அந்த தங்கம் வேண்டுமா இந்த தங்கம் வேண்டுமா? எனக்கு ஒருபோதும் அந்த தங்கம் வேண்டியதில்லை, எப்போதும் இந்த தங்கம் மட்டுமே வேண்டும். அப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே போச்சு, ஒரு காசு இங்க இருக்கக்கூடாது, தூக்கி போச்சொல், இல்லை தூக்கி வெளியே போச்சொல். பாருங்க, தனக்கு பணம் கிடைக்குமா தங்கம் கிடைக்குமா அதை இதை பண்ண முடியும் அந்த எண்ணம் அவருக்கு இல்லை. ஒரு காசு இங்க இருக்கக்கூடாது, தூக்கி போச்சொல் எல்லாத்தையுமே கொண்டு போய் திரும்ப எல்லாம் பல்லக்கில் வச்சாங்க. அவ யாரு என்னன்னே கேட்கல, அப்படி அந்த பல்லக்கு போகுது. அவங்களுக்கு பொண்ணோ பொருளோ விஷயம் அல்ல. உண்மையில் பரமாத்மாவை உணர்வதில் நாட்டமுடையவர்களுக்கு குருவாக இருப்பதைத்தான் அவர்கள் விரும்புகிறார். அதனால உடனே அவரை கூப்பிட்டாரு, அவரை அப்படியே தலையில தட்டி கொடுத்து தழுவி சரியான பதில் சொன்ன போகும். அப்போ பொன் மேலேயோ பொருள் மேலேயோ அவருக்கு ஒருபோதும் அந்த அந்த ரசனை இல்லை. ஆனா அவரால் என்ன வேணாலும் அற்புதங்கள் பண்ண முடியும். அவர் திரிகாலம் உணர்ந்தவர், எதையுமே நீங்க சொல்லிதான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அத்தனைக்கும் காரணம் ஞானமே ஒழிய வித்தை இல்லை. அது டெக்னிக் இல்லை, அது வந்து ஞானம். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு நாலஞ்சு பேர் அவரை பார்க்கறதுக்காக வந்தாங்க. எப்பவுமே மகான்கள், பெரியவர்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் இருக்கிற வீட்டுக்கு போகும்போது ஏதாவது சாப்பிட்றதுக்கு பொருள் கொண்டு போய் கொடுப்பது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கு. ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணும். அதனால என்ன பண்ணாங்க, இவருக்கு ஒரு பொட்டலம் பாருங்க, ஏதோ ஒரு பொட்டலம் வாங்கி கொண்டு போய் ஒருத்தர் காணிக்கையா வச்சாங்க. அந்த பொட்டலத்தை வச்சுட்டு அவரை நமஸ்காரம் பண்ணாங்க. அவர் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தார். எல்லாம் அவங்களுக்கு ஒரு எண்ணம் என்ன, இதை பிரிச்சு சாய்நாதர் சாப்பிடணும் அப்படின்னு. சில பேர் சார் அன்பளிப்புன்னு கொடுத்துட்டு கொன்னே போட்டுருவான். அவங்ககிட்ட அன்பளிப்பு வாங்குறது மாதிரி அவஸ்தை இந்த உலகத்துல ஒரு ஒண்ணுமே இருக்காது. ஒரு வேஷ்டி கொண்டாந்து கொடுப்பான், கட்டுங்கோ அப்படிம்பான். இல்லைப்பா டைம் வரட்டும் கட்டணும்னு. ஏற்கனவே இருக்கு இடுப்பு வேஷ்டி அவுத்து விட்டுருவான். நீங்க புதுசு எடுத்து கட்டி ஆகணுங்கிற மாதிரி ஒரு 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 சங்கடத்தை ஒன்று பண்ணுவான். ஐயோ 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 அன்பளிப்புங்கிற பேர்ல சில பேர் போடுற கண்டிஷன் இருக்கு பாருங்க. ஒன்னு சொல்றேன் பாருங்க, எந்த அன்புமே நிபந்தனைகளோடு விதிக்கப்படக்கூடாது. உண்மையான அன்பு என்பது நிபந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது. Unconditional love must be there. ஒண்ணுமே கண்டிஷன் கிடையாது. இந்தா நீ எடுத்தா எடுத்துக்கோ, தூக்கி போட்டா போட்டுக்கோ, சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட்டா போ. என்னுடைய கடமை அன்பா கொண்டு வரது தான். அதோட என் வேலை முடிஞ்சு போச்சு. நீ அதை எடுக்கிற, திங்கிற, திங்காம போற. சில பேர் விட மாட்டாங்க.
இந்த தர்மபுரிக்கு பக்கத்தில் சார் பப்பாரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே போய் தங்கி இருந்த ஒரு முறை போலி சாப்பிட்றதுக்கு வச்சான் சார். அவன் ஒப்புட்டுன்னு சொல்கிறான், ஒப்புட்டுன்னு சொல்கிறான். போலி ஒப்புட்டு கொண்டாந்து போட்டான் சார். நான் கொஞ்சம் ஸ்வீட்டுனா கொஞ்சம் வாய் நீளம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் உடனே அந்த ஒப்புட்டு சாப்பிட்லான்னு கை வச்சேன் பாருங்க, தொடாதீங்க, போட்டுட்டு தொடாதீங்கன்றான். தொட ஏன் அப்படின்னு இருங்க, நெய் கொண்டா, நெய் கம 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 எனக்கு நெய் கொண்டா. ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து அவனே தோலை உரிச்சு அந்த வாழைப்பழத்தை அவன் அசிங்கமான கையால் பிசைஞ்சு கையால் பிசைஞ்சு அதை இந்த போலியில போட்டு அந்த போலியை ஒரு பெச பெச. ஏன்னா நானா அருவருப்போட உச்சத்துக்கு போயிட்டேன். நான் கொஞ்சம் இதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நொணன்னா தண்ணியே யாராவது குடிச்சுட்டு கொடுத்தானா குடிக்க மாட்டேன். ஆச்சாரம்லாம் இல்லை, த்ரோட் இன்ஃபெக்ட் ஆயிடுது நமக்கு, வந்து அந்த எதிர்ப்பு சக்தி இல்லை. என்ன பண்றது? யாராவது கையில எல்லாம் பிசைஞ்சுட்டான்னு தொடமாட்டேன். அதை அந்த வாழைப்பழத்தை போலியில போட்டு பிசைஞ்சிட்டு இப்போ சாப்பிடு. நான் சொன்னேன், ஏய் மனுஷன் திங்கிற மாதிரி கொடுறான், நான் சாப்பிட்டுக்கிறேன், என்னை விட்டுடு, வெறும் இன்னொரு போலி கொண்டாரு சொல்லு, இந்த வெறும் போலியை நான் சாப்பிடு. அப்படி சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுங்கிற, நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இதை சாப்பிடுங்க, அது நான் தரமாட்டேன். அவன் எவ்வளவு நிபந்தனை போடுறான் பாருங்க. அவன் பிசைஞ்ச அவனோட அசிங்கமான கையில பிசைஞ்சதை ஒன் சார் உலகத்திலேயே ஒரே ஒரு விஷயம் சாப்பிடலான்னா நம்ம பேர பிள்ளைங்க தெரியாம பிசைஞ்சு கொடுத்தா மட்டும்தான் அருவருப்பு இல்லாம சாப்பிட முடியுமே ஒழிய மற்றது எப்படி சார் சாப்பிட முடியும்? கையில போட்டு பிசைஞ்சுக்கலாம் கொடுத்தா நம்ம பேர பிள்ளைகள் விஷயத்துல தெரியாது. அதுக்கு வந்து தத்தா வாயக்காட்டே அப்படிங்கிற போது அப்படி அது ஒரு சந்தோஷமா இருக்கும், சாப்பிட்றோமோ இல்லையோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். மற்ற விஷயத்துல நம்மளால முடியாது. ஆனா அவன் என்ன சொல்றான், உனக்கு ஒப்புட்டுனா இப்படித்தான் கொடுப்பேனே ஒழிய நீ திங்கிற மாதிரி கொடுக்க மாட்டே அப்படிங்கிறான். இந்த அன்பளிப்புன்னு கொடுத்துட்டு அவன் பண்ற அவஸ்தை இருக்கு பாருங்க, பெரிய அவஸ்தை. இவருக்கு கொண்டாந்து ஒரு பேக்கெட் கொடுத்தான், இவர் அதை சாப்பிடல. எனக்கு சாய்நாதர் சன்னதியிலே பிடிச்ச விஷயம் என்னன்னா, யார் என்ன கொண்டாந்தாலும் பிரிச்சு அப்படியே பக்தர்களை கொடுத்துட்றாங்க பாருங்க, அது நல்ல பழக்கம். அதை எடுத்து உள்ள வைக்காம பிரிச்சு அப்படியே அப்படியே கொடுங்க, அப்படியே சாப்பிட அப்படியே சாப்பிட சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அது ஒரு தனியாக ஒரு சந்தோஷம் தான், அது ஒரு பெரிய அழகு தான் அது. நீங்க இப்போ இவருக்கு கொண்டாந்து அந்த பா ஏதோ ஒன்று கொடுத்துருக்குறேன், அவனுக்கு ஒரு டவுட் வந்தோன்னு சொன்னா இதை நீங்க சாப்பிட மாட்டீங்களா? இதுக்கு சாய்நாதர் பதில்னு தெரியுங்களா? நான் தான் அப்பவே சாப்பிட்டாச்சே, நான் அப்பவே சாப்பிட்டேன். நீங்க போய் சொல்றேன், அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சாப்பிட்டாச்சுன்னு சொன்னா அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படி. அவர் சொன்னார் தூத் ஹல்வா, பால் ஹல்வா, தூத் ஹல்வா அப்படின்னு. இவன் அல்ப புத்தி பாருங்க, அமுக்கி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா.
ப்ரெஸ் பண்ணி பார்த்தா தெரியும்ல அது. ஓ, இவர் சாப்பிடல, அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்துருக்கிறாரு, அது தூத் அல்வான்னு கண்டுபிடிச்சிட்டாருன்னு. அது பெரிய விஷயமா? நீங்க ப்ரெஸ் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. பொட்டலத்தை பிரிக்கவே இல்லை, பொட்டலத்தை பிரித்து சாப்பிடவே இல்லை, அப்புறம் எப்படி நீங்க அப்படி சொல்ல முடியும்னா? பொட்டலத்தை எதிரில் வச்சாரு, நீ பிரி அப்படின்னார். பிரிச்சான் சார், உள்ளுக்குள்ள பத்து எறும்பு ஓடிக்கிட்டு இருந்தது. சாப்பிட்றேன் பாரு, சாப்பிட்றேன் பாரு. என்ன சாப்பிடல? என்ன சாப்பிட்றேன் பாரு. ஏன்? அதுவும் நானும் வேறையா? ஈசானா சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம். ஈஸ்வரன் எல்லா உயிர்களிலும் உட்கார்ந்திருக்கிறார்ங்கிற உபனிஷத் வாக்கியத்தை அவர் என்ன சொன்னாரு? ஈசானா சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம், எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற உபனிஷத் வாக்கியத்தை சொன்னார். இவர் இஸ்லாமியரா? உபனிஷத் வாக்கியத்தை சொல்றாரு, ஈசானா சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம். நான் இப்ப எறும்பா இருந்து சாப்பிடுறேன்டா, புரியலையா உனக்கு? என்ன எவ்வளவு பெரிய நிலை, எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன் என்றான் கண்ணபிரான். அந்த வாக்கியத்தை இங்க சொல்லிட்டு நான் இப்ப எறும்பா இருந்து சாப்பிட்டுருக்கிறேன், அதனால அது என்னன்னு எனக்கு தெரியும், எடுத்துட்டு போ. அப்போ எல்லா நிலைகளிலும் தான் ஈஸ்வரன் என்கிற அந்த சங்கல்பம், அந்த அனுபவம், அந்த நன்மை, அது அவருக்கு யாரும் ஒளிச்சு மறைக்க முடியாது. அவர்கிட்ட ஒரு விஷயத்தை யாரும் மறைக்க முடியாது. கோல்கர் அப்படின்னு ஒருத்தர் வராரு. அந்த கோல்கர் வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனை வச்சிருக்காரு. அவருக்கு லைஃப்ல ஏதோ ஒரு ப்ரொமோஷனோ ஏதோ ஒன்று வேண்டி இருக்கு, ஒரு பிரார்த்தனை வச்சிருக்கார். அவர் வித்தியாசமா வேண்டிக்கிட்டார். எப்படி வேண்டிக்கிட்டாருன்னா, என் பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் நான் சர்க்கரை சாப்பிட்றது இல்லை அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அது மட்டும் இல்லை, நான் காசு சேர்த்து சாயினுடைய சன்னதியில வந்து எல்லாருக்கும் கல்கண்டா வாங்கி கொடுக்குறேன். அங்க இருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இந்த சர்க்கரை காசை மிச்சம் பண்ணி நான் கல்கண்டா கொடுக்குறேன். எனக்கு இந்த வேலையில ஏதோ ப்ரமோஷனோ ஏதோ ஒன்று கேட்டிருக்கிறார், அவருக்கு வேணும். அது நடந்துருச்சு. கொஞ்ச நாள் வராம போயிட்டாரு. அப்புறம் யாரோ ஒருத்தர் ஞாபகப்படுத்தியிருக்கார். அவர் புறப்பட்டு இப்ப வர்றார். வந்தவர் கல்கண்டு கொடுக்குறார், கல்கண்டு கொடுக்குறார். அவரை பார்த்துட்டு சாயி சிரிச்சுக்கிட்டே சொன்ன முதல் வார்த்தை என்ன அப்படின்னா, அவரை ஒரு நண்பர் கூட்டிட்டு வர்றார். அவர் நண்பரை கூட்டிட்டு வந்தவர்கிட்ட சொல்றாரு, நீ இவரை நல்லா கவனி. அவர் சொன்னார், எப்படி கவனிக்கணும் அப்படின்னு கேட்டார். எவ்வளவு அழகு பாரு, எப்படி கவனிக்கணும்னு கேட்டார். ஒரு நல்ல டீ தயார் பண்ணு, அருமையான டீ ஒன்று தயார் பண்ணு, வழக்கத்தை விட அதிகமான சர்க்கரை போட்டு கொடு, வழக்கத்தை விட அதிகமான சர்க்கரை போட்டு கொடு. அவனை பார்த்து சிரிக்கிறார், சர்க்கரை போட்டு குடி அப்படின்னு சிரிக்கிறார். ஏன்? இது நடக்கிற வரைக்கும் நான் சர்க்கரை போட்டு குடிக்கிறது இல்லைன்னு பிரதிங்க பண்ண, இப்ப என்கிட்ட வந்துட்டேன், இனிமே நீ சர்க்கரை போட்டு குடிக்கலாம், நீ எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும். இவனுக்கு சர்க்கரை போட்டு கொடு, நிறைய சர்க்கரை போட்டு குடி அப்படின்ட்டு சிரிக்கிறார். அவருக்கு புரிஞ்சு போச்சு, நான் என் மனதில் என்ன சபதம் எடுத்தேன் என்பதை எப்படி சொல்லி காட்டுறாரு. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும், இறைவனுக்கு நீங்கள் எதையும் எப்படி ஒழிக்க முடியாதோ இறைவன் சன்னதியிலும் நீங்கள் உங்களை ஒழிக்க முடியாது, உங்கள் மனதிற்குள் இருக்கும் திருட்டுத்தனம் உட்பட.
அதெல்லாம் நாம ஏமாற்ற முடியாது. மகான்களுடைய சன்னதியில் அதெல்லாம் நாம ஒன்றும் ஏமாற்ற முடியாது. நீங்க இதே வரலாறு படிச்சீங்கன்னா நானாவலின்னு ஒருத்தர், நானா சாஹேப்னு ஒருத்தர், இவங்கெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப இவரோட பின்னி பிணைஞ்சவங்க. நானாவலி இவர் குறைஞ்சிக்கிட்டே இருப்பான். இவரை வந்து நீ உண்மையான செயின்ட் தானான்னு அவன் அப்பப்போ டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான், கூட தான் இருப்பான், அவரை விட்டு போக மாட்டான். ஆனால் அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான் நானாவலி. நானா சாஹேப் ரொம்ப படித்தவர், தான் ரொம்ப படித்தவர், சாயி படித்தவரா இல்லையான்ற டவுட் அவருக்கு உண்டு. ஆனால் அன்பு உள்ளவங்க, மரியாதை உள்ளவங்க கூடவே தான் இருப்பாங்க. ஒரு முறை வேறு ஒரு சமயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து கும்பிட்டாங்க. இது நடந்த சம்பவம். கும்பிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், முகத்தை மூடி இருப்பாங்க சில பெண்கள், சமூக அவங்க சமூக பழக்கத்தினால முகத்தை மூடி இருப்பாங்க. இந்த முகத்தை மூடி இருக்கிற பெண்கள் பெரிய மகான்களை மட்டும் வந்து வணங்கும் போது முகத்திரையை எடுத்துருவாங்க. ஏன்னா தர்மாத்மா, மகாத்மா, ஞானி, அவங்கள கும்பிடுற போது நம்ம இதை மூடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இந்த முக்காட்டை அப்படி விலக்கிட்டு இது பாருங்க, அப்படி சாய்நாதரை விழுந்து கும்பிட்டாங்க. இந்த நானா பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தவர் ஒரு செகண்ட் சார், ஆஹா இந்த அம்மா அழகா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு எடுத்த உடனே ஆ ரொம்ப அழகா இருக்காங்க நினைச்சு ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் ஐயோ இப்ப நம்ம நினைச்சது இந்த ஆளுக்கு போயிடும், இதை நாம ஒன்றும் ஏமாற்ற முடியாது, இப்பவே இந்த இடத்த காலி பண்ணி போயிடணும். ஏன்னா இத்தனை பேர் எதிர்த்தாப்புல நம்ம மான மரியாதையை கெடுத்துருவார் இவர். அதனால இவர் இவர் என்ன பண்ணார் பாருங்க, இந்த க்ரௌட்ல டிசப்பியர் ஆகிறார். அப்படியே பின்னாடி ஜகா வாங்கி இப்படி நின்றுகிட்டு இருக்காரு ஒரு பக்கத்துல. அவங்க விழுந்து கும்பிட்டு எழுந்த போது இப்படி முகத்தெரிய எடுத்தாங்க. ஆ ரொம்ப அழகா இருக்காங்களே இந்த அம்மான்னு நினைச்சுட்டாரு. இவர் நினைச்சவர் அப்படி ரிவர்ஸ்ல, ஐயோ இவருக்கு தெரிஞ்சு போயிடுமேன்ட்டு ரிவர்ஸ்ல போறார். இந்த அம்மாவை பார்த்து பேசிக்கிட்டே இருந்த சாயிநாதர் சொல்றாரு, நானா நில்லு நில்லு. அடுத்த வார்த்தை ரொம்ப டாப், என்ன முழுக்க பார்த்துட்டு போன, முழுக்க பார்த்துட்டு போச்சு, இனி நாம செத்தோம். ஒரு நிமிஷம் ஒன்றும் அவரால் பேச முடியல. இந்த அம்மாவுக்கு அது புரியாது. அனுப்பிச்சிட்டார். இவங்களை அனுப்பிச்சிட்டு என்ன நடந்து சொல்லணும்.